Hello viewers, நான் Ramesh. Welcome to Vijay Talk and welcome to another video. Sorry, எல்லாம் சிரிச்சுக்கிட்டு எடுத்தோன்னே ஏன்னா சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, அதாவது ஐயோ, எப்படி சொல்கிறது, இந்த சைமன் இருக்காப்புல, சைமனை என்ன திடீர்னு சைமன்றீங்களா? ஆமாம், இப்போ உண்மையான முகம் இப்போ தானே தெரியுது. அப்போ சைமன் இருக்கார்ல, அந்த சைமன் என்ன பண்ணிட்டாப்புல, போய் பார்த்துட்டு வந்தார். நான் நியூஸாக தான் பார்த்தேன். போய் சங்கியை பார்த்துட்டு வந்தார் அப்படின்னு உடனே நியூஸாக பார்த்தேன். ஆனால் நேற்று நைட்டு உட்காந்து அந்த சோஷியல் மீடியா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து சோஷியல் மீடியா பார்த்தா வச்சு செஞ்சுருக்காங்க நம்ம பசங்க. வச்சு செஞ்சுருக்காங்கன்னா அந்தளவு செஞ்சுருக்காங்க. அதில் யாரை பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை ஒருத்தர் இருக்கான் பாருங்க அந்த கட்சியில். சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி வீணாக போனதுக்கு முதல் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த சாக்கடை வாயன். அவனை மட்டும் ஒழுங்காக சைமன் வந்து தள்ளி வச்சுருந்தார் அப்படின்னா இந்நேரம் இந்த கட்சி ஏதாவது ஒரு வழியில் மேலே போயிருக்கும். ஆனால் இன்றைக்கி அதில் பாதாளத்தில் போய் விழுந்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை வாயன் துரைமுருகன் தான். அதாவது அவனை வந்து நம்ம எந்த கேட்டகரியில் சேர்க்கறதுனே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஈனப்பிறவினா ஈனப்பிறவி. இந்நேரம் அவன்லாம் ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தா தூக்கு மாட்டி தொங்கி இருக்கணும், இல்லைன்னா நாகப்படின்னு செத்து இருக்கணும். இது ரெண்டுமே செய்யலை. இன்னமும் இந்த நாய் வக்கனே உட்காந்து மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இதோட பிறப்பு எப்படி இருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணீங்க. அது நான் டிசைட் பண்ண விரும்பலை. எப்பயுமே பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற மாதிரி பழமொழி இருக்குது. இந்த மாதிரி திருடங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு நமக்கு ஒரு டைம் வேணும், நமக்கு அதுக்கான ஒரு ஆள் வேணும் அப்படின்னா அப்படி ஒரு ஆளாக தான் இன்றைக்கி தளபதி வந்து நிற்கிறார். ஏன்னா இந்த மாதிரி நாயை நம்பி இளைஞர்கள் போனாங்க அப்படின்னா அந்த நாடு நாசமாக போயிடும் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய உதாரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எச்எஸ் சைமான் தான். புரியுதுங்களா? இதை வந்து நாம் தமிழ் இந்த வீடியோ வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸுக்கெலாம் கிடையாது. நாம் தமிழரை நம்பி இருக்கக்கூடிய, நம்பிக்கிட்டு இருக்க இளைஞர்கள், நம்பி காசு போட்டுக்கிட்டு இருக்காங்களே அந்த திறநதி போடுற பசங்களுக்கெல்லாம் தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. இப்போ நிறைய பேர் கேட்கலாம், என்ன விஜய் நாம் தமிழர் சீமான் போய் ரஜினியை சந்திச்சா இப்போ என்ன அவ்வளோ பெரிய தப்பா, ஒரு நட்பு ரீதியில் கூட சந்திச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இவங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா ஒத்து ஊதுறதுக்கு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டாங்க. வேட்டையன் படத்தை வந்து இவர் வந்து பாராட்டி பேசியிருந்தாரா, அப்போ வந்து ரஜினியை பார்க்க டைம் கிடைக்கல, அதனால இப்போ வந்து சீமானை கூப்பிட்டு பார்த்தாராம் அப்படின்னு இவங்களா வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் நீ எப்படி வேணால் நீ விமர்சி, எப்படி வேணால் நீ பேசு, அரசியல் ரீதியாக நீ ரஜினி விமர்சின்னு சொல்லி அதெல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனால் தராதரம்னு ஒன்று இருக்குல்ல, ஒருத்தர் விமர்சிக்கும் போது தராதரம். இப்போ நான் வந்து திடீர்னு சீமான் வந்து டே வாடா போடா ஏச்சா புறம்போக்குன்னெலாம் பேசுகிறேன், புரியுதுங்களா இல்லையா? இதை நான் மாற்றி பண்ணான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக மாற்றிக்க மாட்டேன் என்றைக்குமே. ஆனால் நீ அரசியலுக்காக ஒருத்தனை பேசுகிற, ஆனால் நட்பாக தான் நான் பார்க்குறேன்னும் போது என்ன லெவலில் பேசணுன்னு இருக்குல்ல, அந்த விஷயத்தை வந்து சீமானும் இந்த சாக்கடை வாயினும் கடைப்பிடிச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் சரிக்கிட்டாங்க.
இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்லை. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
இது என்ன வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குது, என்னத்தை வெற்றிடம் இருக்குது?
வளர்ந்த விதம் அப்படி. கட்சியே அப்படிதான் பேசும். அது நாகரிகமற்று பண்பாடற்று பேசிதான் ஒருமையில பேசுவது, கேவலமாக பேசுவது, கெட்ட வார்த்தையில பேசுவது வந்து இந்த கட்சியில நீங்க என்னத்தை எதிர்பார்க்க முடியும்?
உன் மருமகன் தனுசு ஒரு பொண்டாட்டி கட்டாம ஊர்ல இருக்கிற பொண்டாட்டி பணம் கட்டி அமலாபால் தாலி வந்து அத்தனை போய் தாலி ஆட்டுட்டு இருக்கான். அந்த கண்ணிக்கு வக்கில்ல. உன் மகன் சௌந்தர்யா கல்யாணம் கட்டி கொடுத்தது வந்து தாலி எடுத்து வந்து எவன் கூட இருக்கானே தெரியல. அந்த கண்ணிக்கு வக்கில்ல உனக்கு. உன் மகன் மூத்த மருமக ஐஸ்வர்யாவுக்கு பிறந்த பிள்ளை யாருன்னு எங்க அண்ணன் சிம்பு ஒரே ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா உன் ஒட்டுமொத்த குடும்பம் நான்கு தானே சாகணும், நான்கு சாகணும்டா. கல்யாணம் முடிஞ்சு 6 மாசத்துல பிள்ளை பத்து அவன் மகன் ரஜினிகாந்த் மகன்.
பெண்கள் ஆண்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்காங்க. தன்னை ஒரு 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 குடும்பத்துடைய ஒரு அக்காவை அசிங்கப்படுத்துற வார்த்தையை வந்து எந்த அடிப்படையில் அந்த வார்த்தையை அவர் பேசுற வார்த்தையை சொல்ல முடியாது. அதுவும் சட்டையை மடிச்சு கட்டிக்கிட்டு அப்படியே அந்த வார்த்தையை பதிவு பண்றாரு.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒருத்தரை நட்பாக பார்க்குறோம் அப்படின்னும் போது அந்த நட்பு வந்து அரசியல் ரீதியாக அவர் மேலே நம்மளால் வந்து காட்ட முடியாது அப்படின்னா ஒரு டீசெண்டான ஒரு விமர்சனத்தை வைக்கிறதுல வந்து தவறு கிடையாது. இப்போ ரஜினியை வந்து சீமான் வந்து சொன்னாப்புல, நீ ஒரு கர்நாடகக்காரர், தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு நீங்கள் ஏன் ஆசைப்படுறீங்க, நீங்கள் உங்கள் ஸ்டேட்டில் போய் ஆளுங்க, இல்லை மராத்தி தானே நீங்கள் பிறந்த இடம், நீங்கள் மராத்தியில் போய் அங்கே போய் ஆடுங்க, மகாராஷ்டிராவில் போய் நீங்கள் வந்து நில்லுங்க அப்படின்னு சொன்ன வரைக்கும் ஓகே. ஏன்னா தமிழர் நாட்டை தமிழர் ஆடணும் அப்படின்ற அந்த ஒரு கோட்பாடு வரைக்கும் சரி. ஆனால் இந்த சாக்கடை வாயெல்லாம் பேசின பேச்சு பார்த்தீங்கன்னா ரஜினியோடைய பூர்வீகம், பொண்ணு, பொண்டாட்டி, அதுக்கப்புறமா அவங்க அப்பா அம்மானு எல்லாரையும் இழுத்து வச்சு எந்த அளவுக்கு அசிங்கமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு அசிங்கமாக பேசின ஒரு தராதரம் கெட்ட தருதலை. சீமான் வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் கூட தான் வெற்றிடம் இருக்குது, ஏன்னா இவர் சிஸ்டம் சரியில்லை வெற்றிடம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் அரசியல் கட்சி ஆரம்பித்து வந்தாப்புல ரஜினி. சிஸ்டம் சரியில்லை வெற்றிடம் இருக்குன்னு சொல்லிட்டு சுடுகாட்டில் கூட தான் இருக்குது, ஏன் அங்கே போய் கிடக்க வேண்டியதானே, அதாவது ஓப்பனாக அங்கே போய் செத்துடுறா அப்படின்னு சொன்னவன் தான் சீமான். எப்படி இப்போ வந்து தளபதியை வந்து லாரியில் அடிபட்டு செத்துரு அப்படின்னு சொன்னாரோ அதே பாலிசியை தான் ரஜினிகிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணி.
எம்ஜிஆர் இல்லைங்கிறதுனால ஒப்பிடுறாங்க. அவர் இருந்திருந்தா கொன்றிருப்பார். உன்னை தோட்டத்துக்கு வா, தோட்டத்துக்கு வா. ஏற்கனவே வாங்கினவர் தானே. அவரே ஒரு பேட்டியில் சொல்றாரு, எம்ஜிஆர் என்னை வந்து கட்டி வச்சு அடிக்கும் போது காப்பாத்தினவர் கலைஞர் தானே. கலைஞர் நினைவுகளை ஞாபகம் இருக்கா? ஒரே ஒரு தடவை கேளுங்க, எம்ஜிஆர் உன்னை கட்டி வச்சு அடிச்சார்ல, எதுக்கு அடிச்சாரு? அதை மட்டும் சொல்ல சொல்லுங்க. எம்ஜிஆர் கட்டி வச்சு அடிச்சாருன்னு நீங்களே சொல்றீங்க. அப்ப என்னை கலைஞர் தான் தலையிட்டு காப்பாத்தினாரு அப்படின்னு. அப்போ ஏதோ சேட்டா போயிருக்காரு, கட்டி வச்சு அடிச்சிருக்காரு. இப்ப அவர் இல்லைங்கிறனால எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு பேசி.
இவ்வளோ பேசிட்டு வெக்கம், மானம், சூடு, சொரணை, ரோசம் இது எதுவுமே இல்லாமல் எஸ் இல்லை, ஏன்னா அவனே சொல்லியிருக்கான் அவனுக்கு எதுவுமே அது கிடையாது அப்படின்னு. ஐயோ, இவங்களை நான் எப்படி திட்டுறது இப்போ எனக்கு? ஏன்னா இவன் ஏதோ விக்கமான சூடு சொன்ன ரோசம் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த கூட்டத்தையும் ஃபாலோ பண்ணுற தம்பி தங்கைகள்லாம் எப்படி நீங்கள், உங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொன்ன ரோசம் இதெல்லாம் இருக்கா? சோத்தில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்களா? நல்லது கெட்டது தெரியுமா தெரியாதா?
ஏன்னா நிறைய பேர் முட்டு கொடுக்குறீங்க. கொள்கை ரீதியாக வந்து அவர் போய் கொள்கை ரீதியாக தான் அவர் வந்து முரண்படுறாரு. ஆனால் ரஜினி மேலே அவர் நட்பு இருக்குது, அக்கறை இருக்குது. நட்பு அக்கறை இருந்தோன்னே இந்த ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடந்தார்ல, அப்போ போய் பார்த்துருக்க வேண்டியதானே. இப்போ ஏன்னா விஜய் கட்சி திறந்ததுக்கப்புறமா, விஜய் நீ எதிர்த்து பேசினதுக்கப்புறமா, உன் கூடாரம் காலி ஆனதுக்கப்புறமா இப்போ போய் பார்க்குற ரஜினி, சரி ரஜினியை போய் பார்க்க போனவன் எதுக்கு இப்படி பம்மிட்டு நிற்கிற? அந்த ஆள் எப்படி கெத்தா அப்படி சும்மா உன் மேலே தோல் மேலே கையை போட்டு எப்படி கெத்தா நிற்கிறாரு? ஏண்டா கன்னடக்காரன் உன் ஊருக்கு போடான்னு கழுவி கழுவி ஊற்றுன நாய் அந்த வாய் கடைசியில் ஐயா சொல்லுங்க ஐயா, ஐயா எனக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும், என்னோட கட்சி வீணா போச்சியா அப்படின்னு காலை போய் நக்கிட்டான். சத்தியமாக உள்ள எப்படி இருந்திருப்பான் தெரியுமா சீமானு? ரஜினி ஹேய் ஹாய் சீமான், சொல்லுங்க சொல்லுங்க, என்ன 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 பார்க்க வந்துருக்கீங்க, என்ன என்ன விஷயம் அப்படின்ற பேர். ஐயா இல்லை உங்களை பார்த்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம் அப்படின்னு வந்தோம். ஓ ஓகே ஓகே, உட்கார் உட்கார் உட்கார். என்ன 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 பேசணும் சொல்லுங்கள். என்ன என்ன டீ சாப்பிட்றீங்க, ஏதோ சாப்பிட்றீங்களா? ஏன்னா அவர் உள்ள அவர் வீட்டுக்கு போனவங்களும் வந்து ஒரு மரியாதை கொடுத்து நடத்துவார்ல, ஸோ அதனால் எப்படியும் கொடுத்துருப்பாரு. பக்கத்தில் ஒரு அல்லகை உட்காந்துருப்பார் ரவீந்திர துரைசாமி. அவன் ஒரு RSS தீவிரவாதி நாய், பிஜேபி எதிர்த்த நாய் யார்? சீமானு. அந்த நாய் கூப்பிட்டுச்சுன்னு இந்த நாய் கூட போயிருச்சு. போயிட்டு கண்டிப்பாக உட்காந்துருப்பார். இப்படி தான் உட்காந்துருப்பேன், என் கையை கட்டி தான் உட்காந்துருப்பேன். கண்டிப்பாக சீமான் இப்படி தான் உட்காந்துருப்பேன். இல்லை இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் நிலவரம்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அரசியல் வந்து இப்போ விஜய் வந்ததுலேருந்து என் நாம் தமிழர் கட்சி மொத்தமாக வாஷ் அவுட் ஆயிடுச்சு, வாஷ் அவுட் ஆயிடுச்சுங்க யாரு. I know I know I know, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். விஜய் தம்பி ரொம்ப ஸ்மார்ட்டு. அது அது நீங்கள் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் ஜெயிலர் படத்துலேயே புரிஞ்சுக்கிட்டேன். நானும் ஏதோ தெரியாதனமா வார்த்தையெல்லாம் விட்டனால பசங்க வச்சு செஞ்சுட்டாங்க நம்மளை. அடுத்த ரெண்டு படம் என்னால் எந்திரிக்கவே முடியல. பட் நீங்கள் உங்களை நினச்ச எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது சீமான். ஏன்னா 15 வருஷமாக கட்சி வச்சு நடத்திருக்கீங்க. ஸோ எங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்கள், என்ன செய்யணும்? ஐயா நீங்கள் வந்து உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். உங்களை நீங்கள் வந்து பெரிய மேலிடம்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டில் இருக்குது. நான் எல்லாரையுமே பேசிட்டேன், அதெல்லாம் கரெக்டு தான் சீமான். என்னையும் தான் பேசுனீங்க, என்ன பண்ணலாம் சொல்லுங்கள், என்ன பண்ணலாம்? என் காலில் கொஞ்சம் அப்படியே விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்து மன்னிப்பு கேட்டிங்கன்னா I think நான் கன்சிடர் பண்ணுவேன் உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுறதுக்கு. பொதானு கீழே வந்துட்டாப்ல, பொதானு கீழே விழுந்துட்டாப்ல. யாரு? சீமான். பொதானு ஐயா நீதாயா என்னை காப்பாற்றணும், ஐயா நீதாயா, ஐயா ரஜினி விட்ட விட்டா எனக்கு ஆளே இல்லை.
அப்போ இந்த கன்னடக்காரன் அங்கே போய் போட்டி போடு அப்படி அதெல்லாம் நீ சொல்லவே மாட்டேங்க. அதெல்லாம் என் வாயிலேருந்து வரவே வராதுங்க. என் கொள்கை கோட்பாடெல்லாம் ஒரு மசரும் கிடையாதுங்க. நான் இன்றைக்கி கட்சியை காப்பாற்றினா போதும், எனக்கு சோறே அதில் தான் கிடைக்குது. எனக்கு திரவ நிதி போடுற பசங்களும் காசு கொடுக்கறது கம்மி பண்ணிட்டாங்க என்னோட ரியாலிட்டி தெரிஞ்சு. ஓகே, சரி, இது ஸ்டாலினுக்கு தெரியுமா? ஐயா அவரோட ஒப்புதலோடு தான் ஐயா உங்கள் காலில் வந்து விழுகிறேன், அவர் தான் ஐயா உங்களை வந்து பார்க்க சொன்னார். நான் நேராக அங்கே போய் பார்க்க முடியாது, ஏன்னா நான் எந்த திராவிட கூட்டத்துலேயும் என் கட்சி கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க தான் எதிரி அப்படின்னு நான் முன்னாடிலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நான் போய் பார்த்தேன்னா என்னை கன்ஃபார்ம் பி டீம்னு ஒத்துப்பாங்க எல்லாருமே. அதனால் அவர் சொல்லி தான் உங்கள் காலில் வந்து விழுகிறேன். ஓகே, ஸோ அப்போ நம்ம எல்லாம் சேர்ந்து இப்போ நீங்கள் விஜய் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க தானே? எஸ், எதிர்க்கலாம். பட்டு விஜய் வரும்போதே ஒரு நல்ல ஐடியாவோட வந்துட்டார். அதுதான் அங்கே பிரச்சனையே. அவர் உங்களை மாதிரி தமிழ் தேசியம்னு ஒன்று எடுத்துருக்கணும், இல்லைன்னா திராவிடம்னு ஏதாவது ஒன்று எடுத்துருக்கணும். ரொம்ப ஸ்மார்ட்டுங்க, ரொம்ப ஸ்மார்ட்டு, ரொம்ப ஸ்மார்ட்டு. எனக்கு தெரியும், சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்ல. இல்லைன்னா இவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிருக்க முடியாது. இரநூறு நான் இருக்கும்போதே சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அளவுக்கு வசந்து 250 கோடி சம்பளம் வாங்கி இன்னைக்கு பாருங்கள் பாலிடிக்ஸ்லேயும் வந்து வேறு வேறு லெவலுங்க, வேறு லெவல், வேறு லெவல் சீமான், வேறு லெவல். அவர் விஜய் நம்ம வந்து அண்டர்ஸ்டிமேட் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல விஜய் திட்டுறதை நிறுத்துங்க. ஐயா இப்போ நான் அதை திட்டுறதை நிறுத்தினாலும் என்னை வந்து பயந்துட்டேன்னு சொல்லுவாங்க, என்னையா பண்ண? அப்படி தான் இருந்தாகணும், அப்படி தான் இருந்தாகணும், வேறு ஆப்ஷன் இல்லை உங்களுக்கு, அப்படி தான் இருந்தாகணும். முதல்ல அந்த சாக்கடை வாயினை வந்து, சாரி உங்கள் அசிஸ்டன்ட் தானே, அவன் ஓவராக பேசிகிட்டு இருக்கான், அவனை நிறுத்த சொல்லுங்கள். ஓகே, இப்படி தான் போயிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச இந்த கான்வர்சேஷன் இப்படி தான் போயிருக்கோம் அவங்களுக்குள்ள. அதேமா அதாவது டேய் ஏதாவது கட்சி பேர் வச்சுருக்கலாம்டா நீ, சத்தியமாக சொல்கிறேன். நாம் தமிழர்னு கட்சி பேர் வச்சு கட்சியில் எங்களை போய் மானங்கட்டத்தனமாக அந்த ஆள் காலில் போய் விழுந்து எங்கள் மானத்தையே வாங்கிட்டியடா. ரஜினி எல்லாருமே ரொம்ப வசதி பார்த்துக்கிட்டு இருந்தோம் ஒரு காலகட்டத்தில். அப்போ ஜெயிலர் இந்த அளவுக்கு வந்து விஜய் வந்து டைரெக்டாக ஹிட் பண்ணுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தது கிடையாது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ரியல் ஃபேஸ் அப்போ தான் நமக்கு வந்து காட்டுது. அதே மாதிரி தான் நாம் தமிழர்ன்ற பேரில் தமிழர்களை ஏமாற்றிக்கிட்டு தமிழர்கள்ட்ட இருந்து காசை பிடுங்கி அந்த காசில் சொகுசாக வாழ்கிற அந்த சாக்கடையாக இருந்தாலும் சரி, இந்த சைமனாக இருந்தாலும் சரி, இவங்க இன்னைக்கு இவங்களோட ரியல் முகம் தெரிஞ்சிருச்சு. ஜெயலலிதாவும் கலைஞரும் நான் இருக்கும்போதே நான் கட்சி ஆரம்பித்தேன், தனியாக கட்சி ஆரம்பித்தேன், நான் தனியாக தான் நிற்பேன், தனியாக நிற்கிறது மட்டும்தான் என்னோடய கோட்பாடுன்னு சொன்ன நாதாரி நீ இன்னைக்கு கன்னடங்காரில் போய் நீ விழுகிற அப்படின்னா, யாரை நீ வன்மையாக கண்டித்து எடுத்து எதிர்த்து அப்படின்னோ அந்த ஆள்கிட்ட போய் நிற்கிற அப்படின்னா நீ உண்மையாலுமே ஒரு ஆக்சுவலி அரசியல்வாதி தான், நீ உண்மையான லீடர் கிடையாது. ஏன்னா ஒரு லீடராக தான் உன்னை வந்து நிறைய பேர் பார்த்துட்டு உன்னை ஃபாலோ பண்ணி வந்தாங்க. நீ பேசுகிற பேச்சுக்கு அடிமையாக தான் வந்தாங்க நிறைய பசங்க. ஆனால் உன்னுடைய தராதரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது இன்றைக்கி தளபதி வந்தனால வெளியே உலக. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ராடு பயல்களை நம்ம நம்பி போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க முடியாது. சரி, இப்போ நாம் தமிழர் வந்து சீமான் வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்தேன், மற்றவங்க திராவிடன்ற ஒரு விஷயத்தை எடுத்தாங்க. விஜய் அவர்கள் நான் ஏதாவது ஒரு சைடில் போனால் தான்டா நீங்கள் நல்லா பண்ணுவீங்க, நீங்கள் ரெண்டா எல்லாருமே ஃப்ராடு தாயலைங்கன்னு எனக்கு தெரியும், அதனால நான் ரெண்டையுமே கையில் எடுக்கிறேன், இப்போ என்ன முடிவோ பண்ணிக்கிங்க அப்படின்றது தான் தளபதியோட ஸ்ட்ராட்டஜி. அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தனால தான் இன்றைக்கி வந்து இந்த பக்கம் சீமான் நினச்ச காரியமும் நடக்கலை, அந்த பக்கம் திராவிட கட்சிகள் நினச்ச காரியமும் நடக்காமல் ரெண்டு பேருமே என்ன பண்ணுன்னு தெரியாமல் இன்னைக்கு இந்த திருடனும் அந்த திருடனும் சேருவாங்க பாருங்க. யார் எதிர்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளபதி இருக்கு. இது நடக்கும் 2026 பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே நடக்கும். இது யாரை எதிர்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு நபர், அவர் யாரும் கிடையாது, தளபதி மட்டும்தான். ஸோ அந்த தளபதியை எதிர்த்தாலும் அவர் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் பின்னாடி இருக்கக்கூடிய நம்ம. ஸோ அந்த நம்பிக்கையை அவருக்கு எப்பயுமே நம்ம கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல இந்த மாதிரி ஈத்தரங்களை நம்ம வந்து அடையாளம் கண்டு வெளி உலகுக்கு முக்கியமாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye bye..